வணக்கம். லால்குடி சப்தரிஷீஸ்வரர் அருளால் உலக மக்கள் நலம் பெற வேண்டும். ஜோதிடன்றது ஒரு கடல். அதில் பலவிதமான பிரிவுகள் இருக்குது. ஜனன ஜாதகத்தை பார்க்கக்கூடிய மரபு jodhidam, இதை தவிர கைரேகை jodhidam, பிரசன்ன ஆருடம் போன்ற பல பிரிவுகள் இருக்குது. இந்த பிரிவுகளில் பிரசன்ன ஆருடம் தான் முதன்மையானது. பிரசன்ன ஆருடம்னா கேள்வி பிறக்கக்கூடிய நேரத்துக்கு பேர் பிரசன்ன ஆருடம். அந்த நேரத்தை கணக்கில் எடுத்துக்கொள்வது பிரசன்ன ஆருடம். இந்த பிரசன்ன ஆருடத்தில் தவறுகள் வராது. ஜனன ஜாதகத்தில் பிறந்த நேரம் சரியானதா இல்லையா, பிறந்த இடத்துடைய அட்சரேகை தீர்க்கரேகை சரியானதா இல்லையா, அயனாம்சம் சரியானதா இல்லையா போன்ற பல விதமான கேள்விகள் வருகிறது. ஆனால் பிரசன்ன ஜாதிடத்தில் கேள்வி கேட்பவரும் ஜோதிடரும் ஒரே இடத்தில் இருப்பதால், ஒரே நேரத்தில் சந்திப்பதால் தவறு நடக்க வாய்ப்பில்லை. பிரசன்ன ஆருடத்தில் முதலில் வரக்கூடிய அந்த நபர் வரக்கூடிய நேரத்தை கணித்து கொள்ளணும். அந்த நேரத்துக்கான லக்னம், அந்த நேரத்தில் சந்திரன் இருக்கக்கூடிய இடம், அந்த நேரத்தில் சூரியன் இருக்கக்கூடிய இடம், இதுதான் வந்து மிக மிக முக்கியமானது. அதாவது லக்னம், சந்திரா லக்னம், சூரியனுடைய லக்னம், இதையெல்லாம் எடுத்துக்கொண்டு பார்க்கும்போது அந்த நபர் எந்த பிரச்சனைக்கு வந்தார் என்பதை கண்டுபிடிக்க முடியும். அல்லது சோழி போட்டு பார்த்தும் கண்டுபிடிக்கலாம். இந்த லக்னத்திற்கும் ஜோதிடருடைய ஜனனகால லக்னத்திற்கும் உள்ள தொடர்பு தான் எந்த பிரச்சனைக்காக அவர் வந்தார். பொதுவாக ஏழாம் இடமாக காண்பித்தால் திருமணம், திருமண தொடர்பான பிரச்சனைகளுக்கு வந்திருக்கார். ஐந்தாம் இடம் என்றால் குழந்தைகள், அதாவது புத்திரபாக்கியம் அல்லது குழந்தைகளால் வரக்கூடிய பிரச்சனைகள். ஆறு பதினொன்று போன்ற இடங்கள் வந்தால் அவர் ஏதோ ஒரு பங்கு சந்தையிலோ வேறு ஏதோ முதலீட்டில் பிரச்சனையில் உள்ளார்.
ஆறாம் இடம் மட்டும் தொடர்பு கொண்டால் அவர் செய்யக்கூடிய தொழிலில் ஏதோ பிரச்சனை, அதாவது வேலையில் ஏதோ ஒரு பிரச்சனை என்று புரிந்து கொள்ளலாம். எட்டாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளும்போது எதிர்பாராத அசம்பாவிதம் அல்லது பயம் சார்ந்த ஒரு விஷயத்தை பற்றி பேசணும்னா அது வந்து எட்டாம் இடத்தை சாரும். இது போன்ற ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒரு ஒரு பலன் உண்டு. அந்த கேள்வி அந்த பாவத்தை பொறுத்து தான் வரும். பொதுவாகவே பிரசன்ன ஆருடத்தில் ரொம்ப ஆர்வமான பல விஷயங்கள் இருக்குது. என்னிடம் ஒருவர் தொலைபேசியில் பிரசன்ன ஆருடம் பார்க்க வேண்டும் என்று சொன்னார். அவருடைய ஆரோக்கியம், தொழில், அதை பற்றி. அந்த பிரசன்ன ஆருடம் பார்த்தபோது அந்த கேள்வி ஒரு சிறைச்சாலையிலிருந்து வருவதாக காண்பிக்கிறது. பொதுவாகவே கேள்விக்கு நாலாம் இடம் இருப்பிடம். அவர் எங்கிருந்து அந்த கேள்வியை கேட்கிறார் அதை பார்க்கும்போது அந்த நாலாம் இடம் சிறைச்சாலை என்று காட்டுகிறது. சிறைச்சாலைன்னா பொதுவாக காலபுருஷனின் பன்னிரெண்டாவது இடம் சிறைச்சாலை. அந்த பன்னெண்டாம் இடம் சிறைச்சாலையும் காண்பிக்கும், மருத்துவமனையும் காண்பிக்கும். கிட்டத்தட்ட மருத்துவமனையில் இருப்பவர் எங்கேயும் போக முடியாது, அதே இடத்திலே இருப்பதனால் அதுவும் சிறைச்சாலை போல பன்னிரெண்டாவது இடத்தை சார்ந்தது. அப்போது அவரிடம் கேள்வி கேட்கிறேன், இதில் ஏதோ பிரச்சனை இருக்கிறது. ஏன்னா இந்த நபர் இருபது ஆண்டுகளாக சிறைச்சாலையில் இருப்பதாக prasannam காமிக்கிறது. அதற்கு பிறகு அவர் விளக்குகிறார், அவர் ஒரு சிறைச்சாலையுடைய வார்டன் அதிகாரி. அப்போது prasannam எல்லா விஷயத்தையும் காட்டி கொடுக்கும். அவர் எங்கிருந்து பேசுகிறார், எந்த சூழ்நிலையில் இருக்கிறார். அப்போது இதையும் பத்தாம் இடத்தையும் இணைத்து பார்த்தால் அவர் என்ன தொழில் செய்கிறார் என்று கண்டுபிடிக்கலாம். ஒரு பிரசன்னத்தை எடுக்கும்போது அந்த prasannam கேட்கக்கூடியவர் எதற்காக வருகிறார்? காரணம், இந்த நபர் நேற்றைக்கு வந்திருக்கலாம், நாளைக்கு வரலாம், அல்லது ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ கழித்து கூட நம்மளுக்கு தொலைபேசியில் அழைக்கலாம். பொதுவாக மூன்றாம் இடம் ஒன்பதாம் இடம். மூன்றாம் இடம் என்பது கேட்பவர், ஒன்பதாம் இடம் என்பது பேசுபவர். இதுதான் வந்து பிரசன்ன ஆருடத்துடைய அடிப்படை.
ஒன்பதாம் இடம் குரு, மூன்றாம் இடம் சீடர். குரு பேசுவார், சீடர்கள் கேட்பார்கள். இங்கே ஒன்பதாம் இடம் என்பது jodhidar, மூன்றாம் இடம் என்பது jodhidam கேட்பவர், கேள்வி கேட்பவர் மூன்றாம் இடம், பதில் சொல்பவர் ஒன்பதாம் இடம். இதுதான் வந்து பிரசன்ன ஆருடத்தில் உள்ள ஒரு முறையாகும். ஆக பிரசன்ன ஆருடத்தை கொண்டு எல்லா விஷயங்களையும் துல்லியமாக கண்டுபிடிக்கலாம். பொதுவாக பிரசன்ன ஆருடத்திலேயே நஷ்ட jathagam, களவு prasannam போன்ற பலவிதமான பகுப்புகள் இருக்குது. இப்போ நஷ்ட jathagam என்பது ஒருவருக்கு jathagam தொலைந்து விட்டது, அப்போது அவருடைய ஜனன ஜாதகத்தை மீட்டெடுக்க உபயோகப்படுவது பிரசன்ன ஆருடம். அதே போல் ஒரு பொருள் காணாமல் போய்விட்டது, அது உயிருள்ள பொருள் உயிரில்லாத பொருளாகவும் இருக்கலாம். அதாவது ஒரு மாடு காண காணலை, இல்லை ஒரு நகை காணவில்லை போன்ற பல விஷயங்கள் அதில் வரும் களவு பிரசன்னத்தில். பொதுவாக என்னுடைய குருநாதர் கிருஷ்ணன் நம்பூதிரி பார்த்த ஒரு prasannam மிக மிக ஆர்வமானது, ஒரு ஆச்சரியமானது. ஒரு ஜமீன்தார் வீட்டில் ஒரு நகை தொலைந்து போகிறது. அதாவது ஜமீன்தாருடைய மனைவியின் வைர அட்டிகை காணாமல் போகிறது. prasannam போட்டபோது அந்த அட்டிகை எங்கே இருக்கிறது என்று பார்த்தால் ஒரு நடன மங்கையின் வீட்டில் இருக்கிறது. திருடியவர் யார் என்று பார்த்தால் அது ஜமீன்தாரே தான். அது நடன மங்கையின் வீட்டில் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் திருடியவர் ஜமீன்தார். இப்போ இதனுடைய காரணம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அந்த நகை திருடப்பட்டு நடன மங்கைக்கு பரிசாக தரப்படுகிறது. இப்போ அவர்கள் வந்த குழப்பம் தீர்ந்தது, ஆனால் குடும்பத்தில் குழப்பம் தொடங்கியது. இதுதான் இந்த பிரசன்னத்துடைய விஷயம்.